ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் இன்னைக்கு வௌவால் மீன் உங்களுக்கு ஃப்ரை பண்ணி காட்டுறேன். வந்து வௌவால் மீனில் வந்து நல்லா இந்த ஸ்லைஸாக எடுத்துக்கோங்க. ஸ்லைஸ் இந்த மாதிரி இருந்ததுன்னா ஃப்ரை பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு காஞ்ச மிளகாய் தூள், அரிசி மாவு, கொத்தமல்லி, உப்பு, எலுமிச்சப்பழம், பூண்டை நல்லா நசுக்கி வச்சுக்கோங்க. இதெல்லாம் வந்து இந்த மீன் ஸ்லைஸில் போட்டு நல்லா அதை நல்லா வந்து எல்லா ஸ்லைஸ்லேயும் படுற மாதிரி அப்ளை பண்ணி விடுங்க. அதன் பிறகு ஸ்டவ்வில் தோசைக்கல்லை வச்சு இந்த ஃபிஷ் ஃப்ரைக்கு தேவையான ஆயிலை விட்டுடுங்க. விட்டுட்டு இந்த மசாலா நல்லா ஃபிஷ்ஷில் கோட் ஆகிருக்கணும். ஒரு ஒரு ஸ்லைஸாக எடுத்து இந்த எண்ணெயில் வைங்க. ஸ்லைஸ் இந்த மாதிரி கொஞ்சம் தின்னாக இருந்ததுன்னா நல்லாயிருக்கும் ஃபிஷ் ஃப்ரை சாப்பிட்றதுக்கு. ஸ்லைஸும் இதே மாதிரி ஆயிலில் வச்சுடுங்க. ஸ்டவ் வந்து கொஞ்சம் மீடியமில் இருந்தால் நல்லாயிருக்கும். ஒரு 10 நிமிஷம் கழித்து ஒவ்வொரு அப்படியே திருப்பி போடுங்க. மறுபடியும் ஸ்டவ் மீடியம்லேயே ஒரு 10 நிமிஷம் இருந்ததுன்னா ஃபிஷ் வந்து நல்லா குக்காக. இந்த வௌவால் மீன் வந்து ஃப்ரை பண்ணால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழம்பு வச்சாலும் டேஸ்ட்டாக இருக்கும், ஃப்ரையும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் வந்து இந்த வௌவால் மீன் ஃப்ரையை செஞ்சு பாருங்கள். ஸ்லைஸ் இந்த மாதிரி இருந்ததுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் ஃபிஷ்ஷு சாப்பிட்றதுக்கு. டேஸ்டான fish fry ready. Thank you friends. Enga Ooru Madras சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.